தமிழகம் முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் சேலம், ஓமலூர், ஆத்தூர், ஏற்காடு, தாரமங்கலம், எடப்பாடி, ஜலகண்டபுரம், சங்ககிரி, மகுண்டஞ்சாவடி மற்றும் பல்வேறு சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து 3 நாட்களில் மட்டும் 1480 விநாயகர் சிலைகளை காவிரி கரையோர பகுதியில் பூஜை செய்து காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினரின் உதவியுடன் கரைத்தனர். மேலும் விநாயகர் சிலைகளை கரைக்க வரும் குழந்தைகள் மற்றும் பொதுமக்களை காவல்துறையினர் காவிரி ஆற்றில் குளிப்பதற்கு அனுமதி மறுத்தார்கள். ஆண்டிப்பட்டி அருகே உள்ள கண்டமனூரில் 400 ஆண்டுகள் பழமையான கண்டமனூர் ஜமீனுக்கு பாத்தியப்பட்ட காவல் தெய்வம் கோட்டை கருப்புசாமி கோவிலின் வருஷாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக வைகை ஆற்றங்கரையில் உள்ள பாலசுப்பிரமணியனர் கோவிலிலிருந்து தேவராட்டத்துடன் பால்குடம் எடுத்து வரப்பட்டு கோட்டை கருப்புசாமிக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. பின்பு தீபாராதனை நடைபெற்று அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த புதுப்பேட்டை கிராமத்தை சேர்ந்த கனிமொழி என்பவர் கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் ஒன்றினை அளித்தார். அந்த புகாரில் பண்ருட்டியை சேர்ந்த வாலிபர் ஒருவர் என்னை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி ஏமாற்றியதாகவும், இது குறித்த வழக்கின் விசாரணை தற்போது நடைபெற்று வரும் நிலையில் தனக்கு குழந்தை பிறந்துள்ளது என்றும், மேலும் என்னை ஏமாற்றிய வாலிபருக்கு வேறு ஒரு பெண்ணுடன் திருமணம் செய்து கொள்வதாக தெரிய வந்துள்ளதால் எனக்கும் என்னுடைய குழந்தைக்கும் பாதுகாப்பு அளித்து நியாயம் வழங்குமாறு அந்த மனுவில் கனிமொழி தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றிய படூர் முதல் நிலைய ஊராட்சியில் அலர்ட் தொண்டு நிறுவனம், தமிழ்நாடு போக்குவரத்து காவல்துறை ஃபோர்ட் நிறுவனம் இணைந்து நடத்திய பொதுமக்களுக்கான சாலை பாதுகாப்பு மற்றும் விபத்தின் போது செய்ய வேண்டிய முதல் உதவி குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு போக்குவரத்து காவல்துறையின் பள்ளிக்கரணை உதவி ஆணையர் சுந்தர்ராஜ், கேளம்பாக்கம் போக்குவரத்து துறை காவல் ஆய்வாளர் தினேஷ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். வேலூர் கொசப்பேட்டை மடத்தெருவில் வினோத் என்பவரின் வீட்டிற்கு வெளியே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சைக்கிளை வெகு நேரமாக நின்று கவனித்துக் கொண்டிருந்த முதியவர் ஒருவர் ஆள் நடமாட்டமில்லாத நேரத்தில் சைக்கிளை நைஸாக திருடிச் சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தற்போது இச்சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. திண்டுக்கல் கிழக்கு மேற்கு மாவட்ட திமுக சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் திண்டுக்கல்லில் மாவட்ட அவைத் தலைவர் மோகன் தலைமையில் நடைபெற்றது. மேலும் இதில் சிறப்பு அழைப்பாளராக அமைச்சர் ஐ. பெரியசாமி சக்கரபாணி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் திமுக முக்கிய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மதர் தெரசா லயன்ஸ் சங்கம் சார்பில் ஆசிரியர் தின விழா, நல்ல ஆசிரியர் விருது பெற்ற சான்றோர்களுக்கு மற்றும் பணி நிறைவு பெறும் ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா என முப்பெரும் விழா தலைமை தபால் நிலையம் அருகே உள்ள பிச்சாண்டி அரங்கத்தில் நடைபெற்றது. மதர் தெரசா லயன்ஸ் சங்க தலைவர் சைலேந்திர ராய் தலைமை வகித்த நிலையில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திண்டுக்கல் மாநகராட்சி மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ் 14 ஆசிரியர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு பரிசு வழங்கி பாராட்டினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் தாசில்தார்கள் சுகந்தி, சந்தனமேரி கீதா கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர்.
திருவாரூர் நகர் பகுதியில் விநாயகர் சதுர்த்தியொட்டி 32 இடங்களில் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடு நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து விநாயகர் சிலைகள் திருவாரூர் கடை வீதியிலிருந்து முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு ஓடம்போக்கி ஆற்றில் கரைக்கப்பட்டது. இதில் 400க்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் அச்சுந்தன் வயல் கிராமத்தில் விநாயகர் சதுர்த்தி விழா 3 வருடங்களாக வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த வருட விநாயகர் சதுர்த்தி விழாவிற்காக ராமநாதபுரம் பரமக்குடி தேசிய நெடுஞ்சாலை அருகே விநாயகர் சிலை பக்தர்களுக்கு 3 நாட்களுக்கு காட்சிக்காக வைக்கப்பட்டு பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மேளதாளங்கள் முழங்க பட்டாசு வெடித்து ராமநாதபுரம் நொச்சி ஊரணியில் விநாயகரை கரைத்து வழிபாடு செய்தனர். பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாட்டினை அச்சுந்தன் வயல் கிராம பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி ஒன்றியம் தும்பேரி ஊராட்சிக்குட்பட்ட மிட்னாக்குப்பம் பகுதியில் கடந்த 3 மாதங்களாக முறையான குடிநீர் வழங்கப்படாததால் பலமுறை ஊராட்சி நிர்வாகத்தை முறையிட்டும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் முறையான குடிநீர் வழங்க கோரி தும்பேரி கூட்டு சாலை சந்திப்பில் காலி குடங்களுடன் அவ்வழியாக வந்த அரசு பேருந்துகளை சிறைபிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் புதுநகரை சேர்ந்த கலைவேந்தர் ஓய்வு பெற்ற தமிழ் ஆசிரியரான இவர் தன் மனைவியுடன் வீட்டில் தனியாக வசித்து வருகிறார். இந்நிலையில் கடந்த 7ஆம் தேதி பட்டப்பகலில் மர்ம நபர்கள் ஆசிரியர் வீட்டின் உள்ளே புகுந்து கத்தியால் தாக்கி பீரோவிலிருந்த ரூபாய் 20,000 பணத்தை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இதனையடுத்து இச்சம்பவம் குறித்து கலைவேந்தர் அளித்த புகாரின் பேரில் குத்தாலம் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிந்ததுடன் CCTV camera காட்சிகளின் அடிப்படையில் தமிழ் ஆசிரியரை தாக்கிவிட்டு பணத்தை திருடிச் சென்ற ஒரு இளைஞர் மற்றும் 2 சிறார்களை கைது செய்து சிறுவர்களை தஞ்சை சீர்திருத்த பள்ளியிலும் விக்னேஷை சிறையிலும் அடைத்த போலீசார் தலைமறைவான அஜய் என்ற இளைஞரை தேடி வருகின்றனர். ஆண்டுதோறும் செப்டம்பர் 10ஆம் தேதி உலக தற்கொலை தடுப்பு தினமாக தேசிய மனநல திட்டத்தின் சார்பில் அனுசரிக்கப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி அரசு சார்பில் தற்கொலை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் அரசு மற்றும் தனியார் செவிலியர் கல்லூரி மாணவர்கள் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் விக்டோர் சிமோனல் வீதியில் அமைந்துள்ள சுகாதார இயக்குநர் அலுவலகத்திலிருந்து புறப்பட்டு புதுச்சேரி முக்கிய வீதிகள் வழியாக பேரணியாக சென்றனர். முன்னதாக இப்பேரணியை சுகாதாரத்துறை துணை இயக்குநர் டாக்டர் ரகுநாத் கொடியசைத்து துவக்கி வைத்தார்.
ஒவ்வொரு வருடமும் உலக தற்கொலை தடுப்பு தினமாக நம்ம அனுசரிக்கிறோம். ஸோ தற்கொலை பற்றிய விழிப்புணர்வு வந்து மக்களிடையே இருக்கணும். அதே மாதிரி மற்ற செக்டர் எல்லாமே பப்ளிக் எல்லாருக்கும் சூசைட் பற்றி அவேர்னஸ் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை வந்து all over the world suicide prevention day வந்து அப்சர்வ் பண்ணுறோம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக சூசைடு வந்து அதிகமாகிட்டே இருக்குது. பாண்டிச்சேரி பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவில் வந்து தேர்டு பிளேஸில் இருக்குது. அதாவது வந்து 29% வந்து சூசைட் பாண்டிச்சேரியில் இருக்குது. ஸோ இது முதல்ல வந்து இது அதிகமாக இருந்தது பாண்டிச்சேரியில். இப்போ வந்து when compared to 2 years back இப்போ வந்து கம்மியாக இருக்குது.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் அடுத்த பெண்ணலூர் பகுதியில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பொறியியல் கல்லூரி இயங்கி வருகிறது. இக்கல்லூரியில் இயந்திரவியல் துறை சார்பாக இந்திய தொழில்நுட்ப கழகத்தின் பயிற்சி மற்றும் கற்றல் கல்விக்கூடத்தின் நிதி உதவியுடன் பசுமை இயக்கத்தின் மூலம் பேராசிரியர்களுக்கான 12 நாள் மேம்பாட்டு பயிலரங்கம் கல்லூரி வளாகத்தில் உள்ள கூட்டரங்கில் தொடங்கியது. வெங்கடேஸ்வரா பொறியியல் கல்லூரியின் செயலாளர் முனைவர் சிவானந்தம் தலைமையில் நடைபெற்ற பயிலரங்கத்திற்கு கல்லூரி முதல்வர் முனைவர் கணேஷ் வைத்தியநாதன் முன்னிலை வகித்தார். மேலும் நாட்டின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பேராசிரியர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் மற்றும் ஆராய்ச்சி மாணவர்கள் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நாகை மாவட்ட கடைமடை பகுதியான தாணிக்கோட்டகம், வடைமடை, பிராந்தியங்கரை, மூலக்கரை, தரகமருதூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு மேட்டூர் அணையிலிருந்து காவிரி திறக்கப்பட்டு ஒரு மாத காலமாகியும் இதுவரை சரிவர தண்ணீர் வராததால் சுமார் 5000 ஏக்கருக்கு மேல் சம்பா சாகுபடி நெல்மணிகள் கருக தொடங்கியதை அடுத்து பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் பலமுறை எடுத்து கூறியும் நடவடிக்கை எடுக்காததால் தாணிக்கோட்டகம் தடுப்பணையில் தமிழக காவிரி விவசாயிகள் சங்க தலைவர் கருணைநாதன் தலைமையில் விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் உடனடியாக சம்பா சாகுபடி பணிக்கு தாணிக்கோட்டகம் வரை தண்ணீர் திறந்து விடப்படவில்லை என்றால் ஓரிரு நாளில் செங்காதலை பகுதியில் விவசாயிகளை திரட்டி பெரிய அளவில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று கூறினர்.
தமிழக அரசு தண்ணீர் திறந்து ஒரு மாத காலம் ஆகியும் இதுவரை முள்ளியாற்றில் கடமடை பகுதி தண்ணீர் வரவில்லை. கிட்டத்தட்ட இதனால் 17,000 ஹெக்டேர் நிலம் குறுவை இழந்து சம்பாவும் கிடைக்குமா என்ற அவலநிலை இருக்கும். சுத்தமாக தண்ணீர் வராததால் விவசாயிகள் மிகுந்த வேதனையோடு இருக்கிறோம்.
கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதி மாயனூர் ஊராட்சியில் உள்ள கீழ்ச்சநத்தம் பகுதியில் புதிய நாடக மேடை ரூபாய் 8.75 லட்சம் மதிப்பீட்டில் அடிக்கல் நாட்டு விழா நிகழ்ச்சியில் இன்று கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமசுந்தரி தலைமையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ரங்கநாதபுரம் ஊராட்சி ரங்கநாதபுரத்தில் புதிய பல்நோக்கு மைய கட்டிடம் மற்றும் பாலராஜபுரம் ஊராட்சி காமராஜர் பண்ணை ஆதிமாரியம்மன் கோவில் பகுதியில் புதிய நாடக மேடைக்கு அடிக்கல் நாட்டி புதிய சட்டப்பணிகளை துவக்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள், கிருஷ்ணராயபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.